சொல்ற பேச்ச கேட்க முடியாதா?
ஏம்மா வாய் அப்படி வச்சுட்டு ஊத்துற?
எப்படி போகுது?
இதோ.
சோறு ஊட்டுறது.
என்னப்பா பார்த்துட்டு இருக்கீங்க?
என்னுடைய வெட்டிங் ஆல்பம் பார்த்துக்கிறேம்மா.
அம்மா பசிக்குது, தோசை.
நந்தினி, இனிமே எது செஞ்சாலையும் என்ன கேட்காம செய்யக்கூடாது.
அம்மா தோலை உரிச்சிடவா?
நான் போ.
ஹரிஷ், ஒரு கொஸ்டின் கேட்கவா?
ஆ. கேளு.
இல்ல அத்தை, ஹரிஷ், உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கறேன்.
ஆ.
ஹரிஷ், உனக்கு இங்கிலீஷ் தெரியும் தானே?
ம்.
நான் கேக்குற ஆன்சர் பண்றியா?
கேளு.
I will tell you later.
நான் அப்புறமேட்டு சொல்றேன்.
இப்ப சொன்னா என்ன கேக்குறா இல்ல? லட்ச லட்சமா கட்டி இங்கிலீஷ் மீடியம் தானே படிக்க வைக்கிறேன், அப்புறம் சொல்றேன்ற. கட்டின பணமெல்லாம் வீணா போச்சு, ஒரு இங்கிலீஷ் கூட தெரியல.
மூக்கு குத்துனா அழகா தான் இருக்கும். அம்மாவை கேட்டு பார்க்கலாம். அம்மா.
என்ன சும்மா எம்மா எம்மான்னு எதனா ஒரு வேலை சொல்ல, வேலை செய்.
இருங்க, ஃபர்ஸ்ட் மறந்துச்சு. வாவ், சூப்பரா இருக்கே. மூக்கு குத்துனா அழகா தான் இருக்கும் போல. அம்மா.
என் அம்மாவை கேட்க.
வாவ், நம்மளுக்கும் மூக்கு குத்துனா அழகா தான் இருக்கும் போல. அம்மாட்ட கேட்போம். அம்மா.
என்ன எருமை சும்மா அம்மா அம்மா நிக்கணும், எதனா வேலை செய்ய விடுறியா என்ன?
இல்ல, எனக்கு மூக்கு குத்துனா நான் அழகா இருப்பேனா?
அதுக்கு முதல்ல மூக்கு குத்தணும்.
எப்படி? இப்படியா?
என்னடி ரத்தம் வருது?
மூக்கு குத்துனா ரத்தம் வரும்னா எனக்குலாம் வேணாப்பா, நான்லாம் குத்திக்கல.
அடிப்பாவி பொண்ணு பழி வாங்கிட்டு போயிடுச்சு. அவ மூக்கு.